உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி சென்ற பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் வாரணாசி விமான நிலையத்தை அடைந்த பிரதமருக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் அதிகாரிகள் வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து வாரணாசி வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலமை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா மொரீஷியஸ் இடையேயான நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். ரஷ்ய ராணுவத்தில் சேரும் சூழலில் இருந்து அங்கு வசிக்கும் இந்தியர்கள் விலகி இருக்குமாறு மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அண்மையில் ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்கள் சேர்க்கப்பட்டதாக செய்திகள் வெளியானதாக தெரிவித்தார். கடந்த ஒரு வருடமாக இந்த நடவடிக்கையில் இருந்த ஆபத்துகள் குறித்து இந்திய அரசு விளக்கம் அளித்துள்ளதாகவும் அதன்படி ரஷ்யாவில் உள்ள இந்தியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரஷ்ய ராணுவத்தினர் உள்ள இந்திய நாட்டினரை விடுவிக்குமாறு டெல்லி மற்றும் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய தூதரக அதிகாரிகளிடமும் மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட இந்திய குடும்பத்தினருடன் மத்திய அரசு தொடர்பில் இருப்பதாகவும் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தை ஒட்டி தலைவர்கள் பலர் மரியாதை செலுத்தியுள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விடுதலைப் போராட்டத்தின் போது சாதிய ரீதியிலான அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்பியவர் இமானுவேல் சேகரன் என குறிப்பிட்டுள்ளார். இரட்டை குவளை முறைக்கு எதிராகவும் தீண்டாமை ஒழிப்பிற்காகவும் மாநாடு நடத்தியதன் மூலம் சமூக புரட்சியையும் ஏற்படுத்திய இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தில் அவரது தியாகங்களை போற்றி வணங்குவோம் என தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள பதிவில், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக இறுதி மூச்சு வரை பாடுபட்ட தியாகச் செம்மல் என்றும், எண்ணிலடங்கா தன் போராட்டங்களால் சமத்துவ சமுதாயம் அமைய போராடிய சமூக சீர்திருத்த போராளி என்றும் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில், ராணுவ பதவியை துறந்து அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் உள்ளடக்கிய மாபெரும் பேரியக்கத்தை தொடங்கி வழிநடத்தியவர் இமானுவேல் சேகரன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் கல்விக்காகவும் வாழ்நாள் முழுவதும் போராடியவர் என்று அவர் புகழாரம் தெரிவித்துள்ளார். திமுக அரசு திட்டங்களை வழங்குவதற்காக அரசு பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதாக பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திருச்சி மாவட்டம் ஆலந்துடையான்பட்டி ஊராட்சியில் உள்ள நடுநிலைப் பள்ளிக்கு கடந்த ஒன்பதாம் தேதி விடுமுறை அளித்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றுள்ளதாகவும், திமுகவின் விளம்பர நாடகங்களுக்கு அரசு பள்ளிகள் பலிகடா ஆக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் கிரிதர் தலைமையிலான துணை கண்காணிப்பு குழுவினர் முல்லை பெரியாறு அணையில் ஆய்வு மேற்கொண்டது. இதற்காக தேக்கடியில் இருந்து படகு மூலம் முல்லை பெரியாறு அணைக்கு சென்ற அந்த குழுவினர் பிரதான அணை, பேபி அணை, மதகு பகுதிகள், சுரங்கப்பாதைகள் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். பதிமூன்று மதகுகளின் இயக்கம் சரிபார்க்கப்பட்டதுடன் அணை கசிவு நீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டன. பருவமழை காலத்தில் அணையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. ஜவ்வாதுமலை மலைவாழ் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக உழவர் பெருவிழா மற்றும் இடுபொருட்கள் வழங்கும் விழா திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூரில் நடைபெற்றது. மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனம் மற்றும் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையம் இணைந்து இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தன. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனத்தின் முதுநிலை விஞ்ஞானி சந்திரசேகர் மீன் வளர்ப்பின் முக்கியத்துவம் குறித்தும் மீன் வளர்ப்பில் உள்ள வேலைவாய்ப்புகள் குறித்தும் விரிவாக விளக்கம் அளித்தார். கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் மனையியல் தொழில்நுட்ப வல்லுநர் மார்புரேக் மீன் சார்ந்த உணவுப் பொருட்களில் மதிப்பு கூட்டுப் பொருட்கள் தயாரிப்பு மற்றும் அதன் முக்கியத்துவத்தை பற்றி விவசாயிகளுக்கு விளக்கினார். கூட்டுறவு சங்க விவசாயிகளுக்கு மீன்பிடி பரிசல்கள், ஃப்ரீசர் பாக்ஸ்கள், ஐஸ் பாக்ஸ்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. சென்னையில் காது கேளாதோர் மற்றும் வாய் பேசாதோர் மாணவிகளுக்காக சிறப்பு சிற்றுந்து சேவை தொடங்கப்பட்டது. சென்னை அசோக் நகரில் உள்ள தங்கும் விடுதியில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட காது கேளாதோர் மற்றும் வாய் பேசாதோர் மாணவிகள் தங்கியுள்ளனர். அடையாற்றில் உள்ள கல்லூரிக்கு சென்று கல்வி பயிலும் இந்த மாணவிகள் விடுத்த கோரிக்கையை அடுத்து புதிய சிற்றுந்து சேவை இன்று பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. காலை மற்றும் பிற்பகல் இயக்கப்படும் சிறப்பு சிற்றுந்தில் இந்த மாணவிகள் இலவச பயணம் மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மாநகர போக்குவரத்து கழக இயக்குநருக்கும் தமிழக அரசுக்கும் மாணவிகள் நன்றி தெரிவித்துள்ளனர்.